நம்மையெல்லாம் மனிதர்களாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் நம்மை இந்த மண்ணில் நடமாட வைத்துள்ள எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ளேன். வாழ்வுரிமை இழந்த எமக்கு வாக்குரிமை எதற்கு என்று தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் பயணம் செய்த காலத்திலிருந்து எழுச்சி தமிழரோடு களங்கண்டு வந்துள்ளேன். அந்த வகையில் வாழ்வுரிமை இழந்த நாம் இன்று எழுச்சி தமிழரால் அங்கீகரிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினை, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தினை எழுச்சி தமிழர் அவர்கள் உருவாக்கி முப்பத்தைந்து ஆண்டுகால அவருடைய உழைப்பில் பெற்றுள்ளார். அந்த இயக்கத்தில் தொடர்ந்து நாம் மிக சிறப்பாக எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டுதலோடு நாம் செயல்பட வேண்டும். தோழர்களே, தமிழகத்தில் எழுச்சி தமிழர் அவர்களோடு நான் தொண்ணூத்தி நாலில் மதுரையில் நான் ஒரு மாணவர் அமைப்பில், அந்த அமைப்பினுடைய மாநில துணை செயலாளராக இருந்தேன். நான் அந்த அமைப்பினுடைய செயற்குழு கூட்டம் மதுரை சிந்தாமணி, நான் இப்போ திருப்பரங்குன்றம் ஆர்ப்பாட்டம் நடக்கும் பொழுது தலைவர் அவர்கள் வந்து ஹோட்டல்லேருந்து அந்த வழியாக தான் வந்தார். அப்போ தான் நான் பார்க்குறேன். அந்த நான் தொண்ணூற்றி நாலில் தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரல அங்கே நான் அந்த அமைப்பில் அங்கே இருந்தேன். அப்பொழுது அந்த வழியாக நாங்கள் வரோம். அந்த சிந்தாமணி சிந்தாமணியில் வந்து கள்ளர்கள், மறவர்கள் இவர்கள் நிறைந்த மிகப்பெரிய ஒரு சாதிய அடக்குமுறை நிகழ்ந்த அந்த பகுதி. அந்த பகுதியில் உள்ள அந்த ஒரு நிறுவனத்தினுடைய மாணவர் அமைப்பினுடைய மாநில துணை செயலாளராக இருந்த அப்பொழுது எழுச்சி தமிழர் அவர்களை தல்லாகுளம் அலுவலகத்திலிருந்து அழைத்து வந்து ஒரு ஐம்பது மாணவர்களுக்கு தலித் மாணவர் எழுச்சி பாசறை அவர்களுக்கு கருத்துரை வழங்குவதற்காக அது மிகப்பெரிய ஒரு மாநாடாக இந்திய அளவில் சென்னை லயோலா கல்லூரியில் நடத்துவதற்கு திட்டமிடல் கூட்டம் அது. அதில் தொண்ணூத்தி நாலில் நான் சந்தித்தேன். அன்றையிலிருந்து இன்று வரை எழுச்சி தமிழரோடு நான் பயணம் பட்டு கொண்டிருக்கிறேன். அதை சொல்வதற்காக சொல்லுகின்றேன். தொண்ணூத்தி நாலிலிருந்து நான் களம் கொண்டு கொண்டு வருகிறேன் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டு, தோழர்களே, தம்பி சுரேஷ் பாபு அவர்கள் சொன்னார், அது இந்த நிகழ்வில் எங்களோடு எழுச்சி தமிழர் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மறுசீரமைப்பு செய்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் எங்களோடு பதினஞ்சு பேர் நாங்கள் இந்த தொகுதிக்கு மாவட்ட நிர்வாகிகளாக நியமனம் செய்துள்ளார். மாவட்ட இளஞ்சிறுத்தை ஏசிபாசனுடைய மாவட்ட செயலாளர்களாக தங்கை குணசங்கரி அவர்களும், அன்பு தம்பி வெளிச்சம் சின்னராசு அவர்களும் இளஞ்சிறுத்தை இயேசுபாசனுடைய மாவட்ட செயலாளராகவும், மகளிர் அணி விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக அன்பு தங்கை கௌசல்யா அவர்களையும், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களாக மீனவ சமூகத்தைச் சேர்ந்த நமது அன்பு தோழர் முருகானந்தம் அவர்களையும், தம்பி கவியரசன் அவர்களையும், அக்கா சத்தியவாணி அவர்களையும் நியமனம் செய்துள்ளார். மாவட்ட துணை செயலாளர்களாக தம்பி அன்பு தம்பி செல்ல மணிகண்டராஜா, அன்பு நண்பர் சுபாஷ், அன்பு தம்பி கண்ணன், அன்பு தம்பி பா சிவசக்தி, அன்பு தம்பி வழக்கறிஞர் பாலமுருகன், என் அன்பு மாமா ஆலப்பாக்கம் நாகராஜ் ஆகியோர்களும் மாவட்ட துணை செயலாளர்களாகவும், அன்பு இளவல் என்னோடு தொடர்ந்து களங்கண்டு கொண்டு இருக்கின்ற அன்பு தம்பி மாவட்ட செய்தி தொடர்பாளராக மா சுரேஷ் பாபு அவர்களையும், அன்பு தம்பி எனது குடும்ப நண்பர் ஜான்சன் அவர்களையும் எழுச்சி தமிழர் அவர்கள் நியமனம் செய்துள்ளார். நாங்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த இயக்கத்தினுடைய கட்டமைப்பிற்கு தோழர் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், இயக்கம் வந்து கொஞ்சம் தொய்வா இருக்கு, அதை வந்து சரி பண்ணுங்க அதை சொன்னார். நாங்கள் தொடர்ந்து இயக்க பணியை செய்வோம். நீங்கள் உங்களை போன்ற இங்கே வருகை தந்துள்ள மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் திருமார்பன் அவர்கள், கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் முல்லைவேந்தன் அவர்கள், நமது கட்சியினுடைய மகளிரினுடைய மாநில செயலாளர் வருகை தந்துள்ள கள்ளக்குறிச்சியினுடைய தோழர் வேல் பழனியம்மாள் அவர்கள், நமது கட்சியினுடைய மாநகர துணை மேயர் அண்ணன் தாமரை செல்வன் அவர்கள், உங்களுடைய முன்னாள் தம்பி குறிஞ்சிப்பாடி விடப்பள்ளம் பாஸ்கர் மற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள எனது அன்பு தம்பி பத்திரக்கோட்டையினுடைய வழக்கறிஞர் கிபி புருஷோத்தமன் அவர்கள், உங்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக எங்களுக்கு இருந்தால் மேலும் நான் இந்த இயக்க பணியை செய்வதற்கு உந்து சக்தியாக இருக்கும். இங்கு வருகை தந்துள்ள முகாமினுடைய தோழர்கள், முன்னாள் இந்நாள் நகர பொறுப்பாளர்கள், மா மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் எங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வை நாங்கள் நம்ம தீர்மானம் நிறைவேற்றியிருப்போம். நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்திருந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான மனைப்பட்டா இதுவரையில் ஒரு பத்து ஆண்டு கால ஆண்டு காலமாக தரப்படாத நிறுத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த மனைப்பட்டாவை நாம் தொடர்ந்து வழங்குவதற்கு அந்த மக்களுக்கான நமது மக்களுக்கான போராட்டங்களை நாம் முன்னெடுப்போம். தோழர்கள் சொன்னது போல வடலூரிலும் குறிஞ்சிப்பாடியிலும் புரட்சியாளருடைய அம்பேத்கர் சிலை, வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று நாம் தற்பொழுது நமது தொகுதியினுடைய அமைச்சராக உள்ள வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களிடம் தமிழகம் சார்பாக அதை வைத்து நமக்கு வைக்க வேண்டும் என கே கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்ளுவோம். அதை வந்து நம்ம இந்த பேருந்து நிலையம் திறக்கும்போது வடலூரில் நமது எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களிடம் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கூறியிருக்கிறார்கள். அங்கு வடலூரிலும் குறிஞ்சிப்பாடியிலும் வெண்கல சிலை நிறுவப்படும் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அங்கு உறுதி வெண்கல சிலைகள் நிறுவப்படும். அண்ணன் அமைப்பு செயலாளர் கேட்டுக்கொண்ட போல பெரியார் சிலையும் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த சிலையும் நிறுவுவதற்கான வேலைகளை நாம் மாண்புமிகு அமைச்சரிடம் கேட்டுக்கொள்வோம். தோழர்களே, கட்சியினுடைய நடவடிக்கையில் இங்கு உள்ள ப பதினான்கு பேர், என் நான் உட்பட பதினான்கு தோழர்களும் என்னோடு என்னை எங்கு எப்படி நாம் இந்த அமைப்பு வேலைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எனக்கு உத்தரவிடுங்கள். இங்கு உள்ள உங்களுக்கு வந்து தலைவர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அந்த வகையில் நாம் என்ன எந்த மாதிரியான வேலை திட்டங்களை நாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் திட்டமிடுங்கள். திட்டமிட்டு நாம் அதை சிறப்பாக பணி செய்வோம் என உங்கள் பதினான்கு பேரோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கோஷ்டியாக தான் என்னோடு நீங்கள் பயணம் செய்யணும். நானும் எழுச்சி தமிழர்களுடைய தம்பியாகவும் அவருடைய மாணவனாகவும் அவரோடு நான் பயணம் செய்வேன். நீங்கள் இருக்கக்கூடிய இந்த பதினான்கு பேரும் நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு தந்து நிர்வாகம் எப்படி நடத்த வேண்டும், நீங்க என்ன விரும்புறீங்களோ சொல்லுங்க. நிர்வாகத்தை இப்படி தான் நடத்தணும்னா உங்க யார் யார் நீங்க என்ன சொல்ல வரீங்களோ உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க. அந்த கருத்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம இருக்கிற பதினான்கு பேரும் உங்களுக்கு என்ன பிடிக்குது, எப்படி நம்ம செயல்பட போறோம், இந்த அமைப்பை வந்து தோழர்கள் இங்க முன்னணி தோழர்கள் சொன்ன மாதிரி இதை நாம எப்படி கொண்டு போகணும், எப்படி அமைப்பு இருக்கணும், நம்ம என்ன மாதிரி செயல்படணும் நீங்க கேட்ட மாதிரி நீங்க பதினான்கு பேரும் நீங்க சொல்லுங்க. அதை நாம் முகாம் அளவில் கொண்டு செல்வோம். முகாமில் போயிட்டு நம்ம நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த இதை வந்து நம்ம பயணம் பண்ணுவோம். உங்களுடைய எல்லா கருத்தோடையும் சேர்ந்து நான் பயணம் பண்ணுவேன். நீங்க உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் இருந்தால் நிர்வாகத்துக்குள் எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தக்கூடாது. நிர்வாகம் வந்து சிறப்பாக பயணம் செயல்படணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை. அதனால நீங்க என்னன்னாக்கா உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பத்தில் தனிப்பட்ட நபர்கள் உங்களோடு வேண்டுமென்றால் அவர்களோடு பயணம் செய்வதை அது நாம் உங்களுடைய பயணத்தை நாம் த தடுக்க முடியாது. உங்களுடைய குடும்ப நிகழ்வுகளில் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனலான நீங்கள் எதுனாலும் நடந்துக்குவீங்க, அது வேற விஷயம். நிர்வாகம்னாக்கா நிர்வாகத்தில் எப்படி செயல்படுன்றது உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். இங்கு இப்போ இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த செயற்குழுவிற்கு உணவு ஏற்பாடு மற்றும் இந்த அரங்க ஏற்பாடு குள்ளஞ்சாவடி குறிஞ்சிப்பாடி பகுதியில் இந்த நிகழ்வினை ஏற்ப என்னோடு இங்கே ஏற்பாடு செய்த அன்பு தம்பி சுந்தரமூர்த்தி அவர்களும் அன்பு சகோதரர் இல்லை அம்பேத் நகர செயலாளர் அம்பேத் அவர்களும் ஒன்றிய கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் இளையராஜா அவர்களுக்கும் அண்ணன் ஆயிக்குப்பம் பஞ்சாயத்து தலைவருக்கு வரல அவங்க இந்த ஒத்துழைப்பு தந்த அண்ணன் ஆயிக்குப்பம் பஞ்சாயத்து தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவரோடு அவங்க எல்லாம் துணை செயலாளர்கள் அவங்களோடு சேர்ந்து பணி செஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.